நான் உங்களுக்கு ஒரு சின்ன செக் பண்ணும்படியா, நீங்க உங்களை தற்பரிசோதனை பண்ணி கொள்ளும்படியா நான் உங்களுக்கு சொல்றேன். பல ஆண்டுகளுக்கு முன்பாக, பல மாதங்களுக்கு முன்பாக உங்களிடத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் பேசின அந்த காரியத்தில் இந்த நாள் வரைக்கும் உறுதியா இருக்கிறீர்களா? உறுதியா இருக்கிறீங்களா? கவனிக்கணும். ஆரம்பத்தில் ஒரு தீர்மானம், ஆரம்பத்தில் ஒரு முடிவு. எனக்கு ஆண்டவர் இப்படி தரிசனம் கொடுத்தார், இப்படி சொப்பனம் கொடுத்தார், இதை தான் ஆண்டவர் செய்ய சொல்கிறார். ஆண்டவர் ஒரு இடத்திலிருந்து, ஒரு அக்கிரம கிரியையிலிருந்து, பாவ கிரியையிலிருந்து, போராட்டத்தின் கிரியையிலிருந்து கர்த்தர் நம்மை பிரித்தெடுத்து தேவ திட்டம் நிறைவேறும்படியாய், தேவ தரிசனம் நிறைவேறும்படியாய் நம்மை அப்படியே செப்பரேட் பண்ணி கொண்டு வருகிறார். அல்லேலூயா. அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் என்னோடு பேசினார் பாஸ்டர், ஆண்டவர் எனக்கு இதை செய்ய சொன்னார், என் வாழ்க்கையில் இதெல்லாம் செய்ய சொன்னார். ஆனால் இடையில சில மனுஷீகம் உள்ள கிராஸ் ஆகுது, மனுஷீகம் உள்ள அசைவாடுது. அப்ப அவங்களுக்குள்ளாக வேற்று சிந்தனைகள் வருது. நான் உங்களுக்கு சொன்ன பாத்தீங்களா, ஆரம்பத்தில் கர்த்தர் பேசினார் என்று சொன்னவர்கள் கொஞ்ச நாள் கழிந்த பிறகு அவங்க அவங்களுடைய ஆவியானவருடைய திட்டத்தை விட்டு வெளியே போகும் பொழுது, பாஸ்டர் பேசுறது கர்த்தர் பேசல, என்னைய தான் திட்டுறாருன்னு சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? உங்களுக்கு புரியுதா? ஆனா திட்டுறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அவர்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஆள் சொல்லுது, இல்ல கர்த்தர் பேசினாரு சொல்லுது. அப்ப இதுல என்ன குழப்பம் வருதுன்னா, தேவ தரிசனம் பெற்ற பிறகு மனுஷீகம் உள்ள வருது, மனுஷீக திட்டம் உள்ள வருது. ரெண்டு பேர் கூடி பேசும் பொழுது அவர்கள் பேசுகிறார்கள். ஒருவர் சொல்றார் நான் இப்படிதான் செய்யணும், இன்னொருவர் சொல்லுகிறார் அது முடியாது. அங்கே வாக்குவாதம் உண்டாகிறது. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நீங்கள் எல்லாரும் அழைக்கப்பட்டவர்கள், நீங்கள் எல்லாரும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். உங்க ஒவ்வொருடைய உள்ளத்திலும் பரிசுத்த ஆவியானவருடைய இடைபடுதல் முன்பு இருந்தது, இப்பொழுது இருக்குதா? நான் பேசுறேன், நான் பேசும் பொழுது உங்களுக்குள் பரிசுத்தாவியானவர் அந்த வார்த்தையை குறித்து நிதானிக்கக்கூடிய ஒரு உணர்வு இருக்குதா? இல்ல அது மனுஷீகம் நிதானிக்கிற உணர்வு இருக்குதா?
பவுலுக்கு பரிசுத்த ஆவியான உணர்வு தான் இருந்திருக்கிறது. ஆனால் அவர் கையாண்ட விதம் தவறு. பரிசுத்த ஆவியுடைய உணர்வு என்ன? 13வது அதிகாரத்திலே நம்ம ரெண்டு பேரையும் தான் பிரித்தெடுத்தார். ஆகவே இன்னொரு ஆள் உள்ள என்று ஆகக்கூடாது, கவனமா இருக்கிறார். அந்த உணர்வு சரியான உணர்வு. எப்ப நாம ரெண்டு பேரும் தான் கர்த்தருடைய காரியமாய் களத்தில் நிற்கணும், வேற யாரும் உள்ள சேர்க்க கூடாது. ஆனால் அது வாக்குவாதமாய் சண்டையாய் மாற்றப்பட்டிருக்க கூடாது. அல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய வீட்டுல பாருங்களேன், சாதாரணமான காரியத்தை வாக்குவாதத்துக்கு கொண்டு வந்து விட்டுறோம். ரெண்டு பேருமே யாரு? ரட்சிக்கப்பட்டவர்கள். ரெண்டு பேருமே ஆண்டவருடைய பிள்ளைகள். ஒருவர் சொல்றது நியாயமா இருக்கு, ஒருவர் சொல்றது சொல்ல மாட்டீங்க. ஆனா ஒருவர் சொல்வது தேவ சித்தம், ஆனால் மற்றவர்கள் சொல்வது தேவ சித்தத்துக்கு எதிரானது. ஆனால் தேவ சித்தத்துக்கு எதிரானதை அவர்கள் சொல்வதற்கு காரணம் என்ன? அவர்கள் இருதயத்தை மாம்சீகம் நிரப்பிருக்கு, மனுஷீகம் நிரப்பிருக்கு. கர்த்தருடைய வசனத்தை ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு பார்க்கணும். ஒரு தேவனுடைய பிரசங்கம் பிரசங்கிக்கப்படும் பொழுது அதை ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு பார்க்கணும். அப்பொழுதுதான் தேவ சித்தம் என்னது என்பது உணர்ந்து கொள்ள முடியும். மனுஷீகத்துல பார்த்தா அதுல தேவ சித்தத்தை புரிந்து கொள்ள முடியாது. பிசாசு நம்மை இழுத்து கொண்டு தள்ளி விடுவான்.